நமது வீடு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லைனப்பில் ஒரு அருமையான வடக்கு வாசல் வீடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தா தான் நம்ம சொல்லக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெரியும். ஒரு சிலர் வீடியோ ஃபுல்லாகவே பார்க்காம எந்த ஏரியாவில் இருக்குது, என்ன பட்ஜெட் அப்படின்ட்டு கால் பண்ணுறீங்க. அதனால் முழு தகவலும் நம்ம இதில் சொல்லியிருக்கோம். நீங்கள் இதில் பாருங்கள். பார்த்துட்டு அதில் ஏதாவது டவுட்னா நீங்கள் எங்களுக்கு எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள்லாம் இருக்குது. கீழே லிங்க் கொடுத்துருப்போம். இல்லை எங்களுக்கு இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டை வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சர்வே பண்ணி எடுத்து கொடுக்க ரெடியாக இருக்கோம். இந்த வீட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சைடு இடத்துல ஆயிரத்தி நூறில் பில்டிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. அதனால் ஒரு ஏழு வருஷம் பழமையான வீடு தான் இது. பழைய வீடு வேணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த வீடை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற விவரங்கள் கேட்டுக்கலாம். பார்க்கிங் ஏரியாவிலேருந்து ஸ்டெப்பு உங்களுக்கு மெத்தைக்கு போகிறது கொடுத்துருக்குறாங்க. அது சைட்லேயே உங்களுக்கு ஒரு டாய்லெட் பாத்ரூமும் ப்ரொவிஷன் இருக்குது. படிக்க கீழே அது வந்து செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் கம்பர்சரும் இருக்கிறனால நீங்கள் வந்து போரு போட்டு அதுக்கு உண்டான ஃபிட்டிங் எல்லாமே இதுவே பண்ணி வச்சுருக்கிறாங்க. பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து தண்ணி நிறையிற அளவுக்கு இது கெப்பாசிட்டி இருக்குது. தொள்ளாயிரம் அடியில் போர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. பார்க்கிங் ஏரியாவில் பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு பக்காவாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா த்ரீ பேஸ் லைனு இதில் எடுத்துருக்காங்க. ஒரு சில வீட்டில் வந்து சிங்கிள் பேஸ் தான் எடுத்திருப்பாங்க. இதில் வந்து த்ரீ பேஸ் எடுத்துருக்கிறனால உங்களுக்கு வந்து கரண்ட்டு ஷார்ட்டேஜும் எதுவும் இருக்காது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் அது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான சார்ஜஸ் தான் வரும். முதல் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. பழைய வீடு வேணும் அப்படின்னு லைக் பண்ணுறவங்க இந்த வீடை வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம நேரில் வீட்டு ஓனர்கிட்ட நம்ம விலை பேசிக்கலாம். ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற பிரம்மாண்டமான சைஸில் தான் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது பழைய காலத்து மாடலில் எலிமினேஷன்லாம் பக்காவாக அமைச்சிருக்கு. மேலே பாருங்கள், டிசைனிங்லாம் போட்டு பார்டர் கலர்லாம் கொடுத்து பக்காவாக அடிச்சு வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு இப்போ தான் பெயிண்டிங் அடித்தாங்க. அடித்து முடிச்சுட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதனால் நல்லா தரமாகவே குவாலிட்டியான பெயிண்ட் தான் இதுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம சொந்த வீடு எப்படி கட்டுவோமோ அந்த டைப்பில் தான் கட்டியிருக்காங்க. இது சேல்ஸ் வீடு மாதிரி கட்டலை, சொந்த வீடு கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க. டோர் பாருங்கள், நல்லா பாலிஷ்லாம் போட்டு சைனிங்காக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சைட்லேயும் நல்லா அகலமான ஜன்னல்லாம் இருக்குது. நம்மளோட திங்ஸ் வைக்கிறதுக்கு சைடில் வந்து சாவி வைக்கிறதுக்கு, வீடு பூட்டிட்டோம்னா சாவி வந்து நம்ம உள்ளே கொண்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இது பக்கத்துலேயே ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட திங்ஸ்லாம் இதில் வச்சுக்கலாம். நம்ம பைக் சாவி, வீட்டு சாவி எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட்டுக்கு வந்து சைடில் வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்குது. அதில் வந்து நம்ம கபோர்டு வேணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். இல்லை இருக்கிறதுலே நம்ம வந்து வால்லே அப்படியே மாட்டினாலும் செவுத்தில் வந்து ட்ரில் பண்ணி நீங்கள் மாட்டிக்கலாம். இந்த பூஜை மாடை மாதிரி ஒரு சின்ன செட்டப்பும் இதை கொடுத்துருக்குறாங்க. இது பழைய காலத்து மாடலில் மட்டும்தான் அப்படி வரும்.
பூஜை ரூமும் செப்பரேட்டாக கிச்சனுக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறாங்க. கிழக்க பார்த்து ஒரு பூஜை ரூமும் இதில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு டோரும் போட்டு கொடுத்துருக்கனால நீங்கள் வந்து பூஜை முடிச்சுட்டு நீங்கள் லாக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு என்ட்ரன்ஸுக்கு உள்ளே போகிற வழியில் உட்டு மாதிரி உட் பாலிஷ் போட்டு சிமெண்ட்லேயே கட்டி கொடுத்துருக்குறாங்க. அது சைனிங்காக இருக்குது பாருங்கள். ஆனால் நம்ம பார்க்குறதுக்கு வந்து அது உட்டு மாதிரி இருக்கும், ஆனால் வந்து சிமெண்ட்டு தான் அது. இதுதான் நம்ம சொன்ன பூஜை ரூமு. இதுக்கு டோர் இருக்கிறனால நீங்கள் பூஜை முடிச்சுட்டு லாக் பண்ணி வச்சுக்கலாம். பூஜை ரூமும் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சனை நம்ம சொந்த தேவைக்கு கட்டினா எப்படி கட்டுவோமோ அதை மாதிரி தான் கட்டியிருக்காங்க. அந்த சிங்க் வந்து உங்களுக்கு கல்லில் அமைச்சிருக்கனால எதை வெயிட்டான பொருள் போட்டாலும் அது எந்த டேமேஜும் ஆகாது. இது வந்து சேல்ஸ் வீடுலாம் இப்படி பண்ண மாட்டாங்க. சொந்த வீடுகளில் மட்டும்தான் இந்த டைப்பில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் தான் இந்த கிச்சன் அமைஞ்சிருக்கு. ஸ்லாப்லாம் பாருங்கள், கடப்பாக்கல்லாம் பக்கத்தில் அருமையாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம முதல் சொன்ன மாதிரி பழைய வீடுகளை லைக் பண்ணி கேட்குறவங்க இந்த வீடை வந்து பாருங்கள். நேரில் பார்த்துட்டு மற்ற விவரங்களை நம்ம எல்லாம் பேசிக்கலாம். ஒரு சிலர் வீடியோ வந்து நேரில் பார்க்காம என்ன ரேட்டுக்கு தருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம சொல்லக்கூடியது நேரில் வந்து வீட்டை பாருங்கள். பார்த்தா தான் அந்த எது ஏரியாவில் அமைஞ்சிருக்கு, அங்கே இட மதிப்பு என்ன போயிட்டுருக்கு, பில்டிங் எப்படி இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கா எப்படி இருக்குன்ற பார்த்துட்டு தான் விலை நிலவரத்தை வந்து நம்ம பேச முடியும். அதனால் பில்டிங்கை பார்க்காம யாரும் விலை பேச வேணாம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு. இதில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்லாஃபும் நிறையா இருக்குது. சைட்லேயும் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, மேலேயும் ஸ்லாப் இருக்கிறனால நம்ம ஸ்டோரேஜுக்கு இடம் நிறையாவே இருக்குது. நம்மளோட தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் மேலே போட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு மேலேயும் ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. அதில் நம்ம வந்து கபோர்டு போட்டுட்டு லாக் பண்ணுறதெல்லாம் லாக் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஸ்க்ரீன் மாதிரி போட்டு கூட லாக் பண்ணிக்கலாம். இதில் அட்டாச்சு பாத்ரூமும் வந்துடுது. இந்த பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட் பாத்ரூம் தான் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி பக்காவாகவே செஞ்சுருக்காங்க. வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இது குடியிருந்த வீடு தான். குடியிருந்தது இப்போ காலி பண்ணிவிட்டு இது வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒயிட் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்தால் உங்களுக்கு ஒரு வேலையும் இருக்காது. நீங்கள் வந்துட்டு பால் காய்ச்சிட்டு குடி போகிற அளவுக்கு தான் எல்லா வேலைகளும் செஞ்சு வச்சுருக்காங்க. இபி ஆகட்டும், உங்களுக்கு கம்ப்ரஸர் ஆகட்டும், எல்லாம் ஃபிட்டிங்காக இருக்கிறனால நீங்கள் வந்தோடனே உங்களுக்கு வந்து பால் காய்ச்சிட்டு நீங்கள் குடி போய்க்கலாம். ஒரு சிலர் கேட்பாங்க, நம்ம வந்து வந்து வேலை பார்க்கணுமா, பெயிண்ட் அடிக்கணுமா, இல்லை மற்ற இதில் கம்ப்ரஸர்லாம் வேலை பார்க்கணுமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இதில் இல்லை. நீங்கள் தாராளமாக வந்துட்டு உடனே நீங்கள் வந்து குடி வந்துக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. டோர் எல்லாமே பார்த்தா பழைய காலத்து மாடலில் தான் செஞ்சுருக்கிறாங்க. நல்லா தரமான குவாலிட்டியான இதை தான் யூஸ் பண்ணி பண்ணிருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டைல்ஸு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் சைடில் வந்து ஜன்னல் இருக்கனால உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாக இருக்கும். பெயிண்ட்டும் அதுபோல் குவாலிட்டியான பெயிண்ட்டு தான் அடிச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் Trichy பைபாஸ் ரோடு பக்கத்தில் E B காலனி அப்படிங்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பாருங்கள். இந்த பெட்ரூமுக்கும் மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் உங்களுக்கு ஒரு இண்டியன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுது.
ஒன்று வந்து இந்தியன் டைப்லேயும் ஒன்று வந்து வெஸ்டர்ன் டைப்லேயும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சைடில் ஜன்னல் இருக்கனால உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். இது டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கமாகவே இருக்குது. கட் ரோட்டில் ரோட்டுக்கு பக்கமாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பார்க்காம எந்த ஒரு விவரமும் நீங்கள் வந்து இது பண்ண வேணாம். ஒரு சில வீடு பார்க்காம விலை கேட்டுட்டு அங்கே வந்து பார்த்த பிறகு என்னங்க இதுக்கு இவ்வளோ விலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம சொல்லக்கூடிய விலை நிலவரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்கிறது தெரிய வரும். அதே போல் வரவங்க கஸ்டமரு சிபில் செக் பண்ணிவிட்டு வாங்க. லோன் வாங்கணும் அப்படின்னா நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். சிபில் செக் பண்ணுறதுலேயும் இன்னொன்று, உங்களுக்கு சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து வீடு லோன் வாங்க முடியும். சம்பளம் கம்மியாக வாங்குறவங்க அதிக பட்ஜெட்டில் வந்து வாங்க முடியாது. உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் சிபில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சேலரிக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் வீடு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். நம்ம சேனல் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள்லாம் இருக்குது. கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள். இல்லை உங்களுக்கு இந்த ஏரியாவில் எனக்கு இந்த பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. அந்த ஏரியாவில் உங்களுக்கு நாங்கள் சர்வே பண்ணி எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். லோன் வேணும்னாலும் நம்ம லோனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீட்டை பற்றி தகவல் தெரியும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நமது வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி.